இன்றைய மன்னா சனிக்கிழமை. அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. ஆம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுக்கு பயந்து நடந்து தேவனுடைய நீதி நியாயங்களில் பிரியப்பட்டு நடந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு பிரியமில்லாத சில காரியங்கள் அல்லது நீங்கள் விரும்பாத சில காரியங்கள் அல்லது அவமானங்கள், நிந்தைகள், இழப்புகள் உங்கள் வாழ்க்கையில் நேரிடும் பொழுது நீங்கள் சோர்ந்து போகலாம். நான் கர்த்தருக்கு பயந்துதானே நடக்கிறேன், அவருக்கு பயந்து அவருடைய நீதி நியாயங்களை கைக்கொண்டுதானே நடக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் ஏன் இப்படி நடக்கிறது என்று நீங்கள் கலங்கலாம். ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிறது என்று.